வணக்கம். அதிமுகவை அமித்ஷா அடிமை கட்சியாக எடப்பாடி பழனிசாமி அடமானம் வைத்துள்ளார். தனித்து ஆட்சி என்று இரண்டு நாட்களுக்கு முன்பு அறிவித்த எடப்பாடி பழனிசாமி இரண்டே நாளில் டெல்லி சென்று அமித்ஷாவிடம் சரண்டர் ஆகிவிட்டார். அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் கடும் தாக்கு. Ariyalur mavattam திமுக சார்பில் திராவிட பொங்கல் எனும் மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை போக்குவரத்து மற்றும் மின்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் இன்று துவங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்பொழுது தி அதிமுகவை தேடி பாஜக வந்து கூட்டணி பேசிய நிலையில் தற்போது பாஜகவை தேடி அதிமுக சென்று பேச்சுவார்த்தை நடத்தும் நிலை உள்ளது குறித்து செய்தியாளர்களிடம் எழுப்பிய கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி வீரவசனம் பேசுவார், பிறகு டெல்லி சென்று சரண் ஆவார். ஒவ்வொரு முறையும் இந்த காட்சி நடைபெறும். இப்போதும் அந்த காட்சி நடைபெறுகிறது. போன வாரத்தில் நாங்கள் தனித்து ஆட்சி என்று அறிவித்தார். அடுத்த இரண்டு நாட்களில் டெல்லி சென்று சரண்டர் ஆகிவிட்டார். டெல்லிக்கு அடிமை கட்சி என முதல்வர் அதிமுகவை குறிப்பிடுவது போல அமித்ஷா அடிமை கட்சி என்கின்ற அளவிற்கு அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி அடமானம் வைத்துள்ளது என்றான் இது வெளிப்படுத்தப்படுகிறது. இருபது டபுள் டக்கர் பேருந்துகள் முதற்கட்டமாக வாங்குவதற்கு மாநகர போக்குவரத்து கழகம் டெண்டர் விட்டுள்ளது. அது முடிந்தவுடன் முதற்கட்டமாக சென்னையில் இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும். பொங்கல் பொங்கல் பண்டிகைக்கு சொந்த ஊர் செல்ல ஆம்னி பேருந்துகளில் அதிக கட்டணம் வசூலிப்பது தொடர்பான செய்தியாளர்களின் கேள்விக்கு பதில் அளித்த அமைச்சர், கடந்த காலங்களில் ஆம்னி பேருந்துகளில் முன்பதிவு செய்து பயணித்தோர் தற்பொழுது அரசு பேருந்துகளில் முன்பதிவு செய்து பயணித்து வருகின்றனர். நீண்ட தூர பயணங்களுக்கு அரசு பேருந்துகள் இல்லாத ஊர்களுக்கு வேண்டுமானால் ஆம்னி பேருந்துகளில் கட்டணம் உயர்வு என்பது இருந்திருக்கலாம். அது குறித்து இதுவரை எந்த புகாரும் முறையாக வரவில்லை. புகார் வருகின்ற பட்சத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். மேலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதியிலும் வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் தலைமையில் குழுக்கள் அமைக்கப்பட்டு கட்டண உயர்வு குறித்து ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. ஆய்வில் கட்டண உயர்வு குறித்து தெரிய வந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். டிஎன் செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
போக்குவரத்து கழகத்தின் மூலம் டபுள் டெக்கர் பேருந்து விடுறதா
இருபது டபுள் டெக்கர் பேருந்துகளை வாங்குவதற்கு மாநகர போக்குவரத்து கழகம் டெண்டர் விட்டு விட விட்டிருக்கிறது. அந்த டெண்டர் விரைவிலே முடிவுற்று பேருந்துகள் வாங்கி சென்னையிலே முதல் கட்டமாக நடைமுறைக்கு கொண்டு வரப்படும்.
அதிமுக கூட்டணி தலைமையா இருக்கிற அதிமுக வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு அதிமுகவை தேடி பாஜக வராத சூழ்நிலையில பாஜகவை தேடி அதிமுக போறது அப்படின்னு.
நம்ம கடந்த காலங்களெல்லாம் பார்த்து வருகிறோம். எடப்பாடி பழனிசாமி வீராவசனம் பேசுவார், பிறகு டெல்லிக்கு போய் சரண்டர் ஆவார். அது ஒவ்வொரு முறையும் இந்த காட்சி நடைபெறும். இப்பொழுதும் அந்த காட்சி நடைபெற்றிருக்கிறது. போன வாரத்திலே நாங்கள் தனித்து ஆட்சி அமைப்போம் என்று சொன்னவர் அடுத்த இரண்டு நாட்களிலே டெல்லிக்கு போய் அங்கே சரண்டர் ஆகிறார். எனவே டெல்லிக்கு அடிமை கட்சி என்று மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் எப்பொழுதும் அதிமுகவை குறிப்பிடுவது போல அமித்ஷா அடிமை கட்சி என்கின்ற அளவிற்கு அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடமானம் வைத்து விட்டதுதான் இது வெளிப்படுத்துகிறது.
அதி
ஆனா இந்த பொங்கல் பொங்கல் பண்டிகைக்கு அரசு சார்பாக கூடுதல் பேருந்துலாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆனாலும் ஆம்னி பேருந்துல வந்து கட்டண உயர்வு அதிகமா இருக்குன்னு ஒரு தரப்பு இந்த ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்ல போட்டுட்டு இருக்காங்க.
அதாவது ஆம்னி பேருந்துகளில் கடந்த காலங்களைப் போல போக்குவரத்து இல்லாத இதை குறிப்பிடுகிற அளவுக்கு மா நம்முடைய அரசு போக்குவரத்து கழகத்திலே முன்பதிவு செய்து பயணிக்கிறவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு ஒரு லட்சம் பேர் கூடுதலாக முன்பதிவு செய்து பயணிக்கின்ற சூழலை இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். அதற்கு முன் கடந்த ஆண்டிலும் இதே போன்றான் ஒவ்வொரு ஆண்டும் முன்பதிவு செய்து பயணிக்கிறவர்களுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டிருக்கிறது. இது எதை காட்டுகிறது என்றால், ஏற்கனவே ஆம்னி பேருந்துகளில் முன்பதிவு செய்து பயணித்தவர்கள் இப்பொழுது அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளுக்கு பயணிக்க வருகிறார்கள். சில நீண்ட தூர பயணங்களுக்கு அரசு போக்குவரத்து இல்லாத இடங்களுக்கு வேண்டுமானால் அந்த ஆம்னி பேருந்துகளுடைய கட்டணம் உயர்வாக கூடுதலாக இருந்திருக்கலாம். அது குறித்து புகார் வருகின்ற பட்சத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஏற்கனவே அறிவித்து ஆய்வு செய்யப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதியிலும் வட்டார போக்குவரத்து அலுவலர் தலைமையிலையும் இணை போக்குவரத்து ஆணையர் தலைமையிலையும் துணை போக்குவரத்து ஆணையர் தலைமையிலும் குழுக்கள் அமைக்கப்பட்டு ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆய்விலே எங்கெல்லாம் கட்டணம் கூடுதலாக இருக்கிறதோ அந்த பேருந்துகள் மீது தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
என்ன ஜனநாயகன் பட பிரச்சனையில பல தரப்பட்டவங்க கருத்து சொல்றாங்க, தொடர்புடைய விஜய் சொல்லல. ஆனா காங்கிரஸ் எம்பிக்கெல்லாம் தொடர்ந்து வந்து அது சம்பந்தமா பேசிட்டே இருக்கிறாங்க.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இதில் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு தணிக்கை வாரியமும் அதிமுக ஒன்றிய அரசினுடைய ஆயுதங்களில் ஒன்றாக மாற்றப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்திருக்கிறார்கள். இதுதான் எங்கள் நிலைப்பாடு.
பராசக்தி படம் பார்த்தீங்களா? எப்படி?
இன்னும் பார்க்கல, பார்த்து குமாருக்கு தனியாக சொல்றேன்.
நானும் பார்க்கல.